அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா, புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுடைய சாந்தியும் கருணையும் எம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த குடும்பத்தார்கள் மீதும், அவர்களின் பரிசுத்த வாழ்க்கையை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், குறிப்பாக இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நம்முடைய ரப்பு அவனுடைய பரிசுத்த திருக்குர்ஆன்ல சொல்கிறான், அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எப்பொருளையும் இணை வைக்காதீர்கள். தாய் தந்தையருக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உறவினர்களான அண்டை வீட்டார்களுக்கும் உறவினர் அல்லாத அண்டை வீட்டார்களுக்கும் தொழில் பிரயாணத்தில் கூட்டாளிகளாக இருப்போருக்கும் வழிப்போக்கருக்கும் உங்கள் வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டவர்களுக்கும் உபகாரம் செய்யுங்கள். இன்னும் மற்ற அறிவிப்பில் சொல்கிறான், எனவே அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். அவன் எத்தகையவன் என்றால் அவனை கொண்டே நீங்கள் ஒருவருக்கொருவர் உங்களுக்கு வேண்டியதை கேட்டுக்கொள்கிறீர்கள். இன்னும் இரத்த கலப்புடைய பந்தங்களை பேணி ஆதரியுங்கள். ரசுல்லா சொன்னதா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, இரத்த பந்த உறவு அல்லாஹுவின் அர்ஷை பிடித்து கொண்டு கூறும், என்னை யார் சேர்த்து கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் சேர்த்து கொள்வான், என்னை யார் துண்டிக்கிறாரோ அவரை அல்லாஹ் துண்டித்து விடுவான். நவுது பில்லாஹி மின்ஹா. அப்போது அல்லாஹு தாலா இந்த இரத்த பந்த உறவுகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறான் அப்படிங்கிறத குர்ஆனை படித்தாலோ ஹதீஸை படித்தாலோ நமக்கு தெரிஞ்சிடும். இன்றைய காலகட்டத்தில் உறவுகளுடைய பேணுதல் அப்படிங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போயிடுச்சு. ஒரே வயிற்றுல பிறந்த இரத்த பந்தங்கள் கூட இவங்க எந்த அந்தஸ்தில் இருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து தான் பழகுறாங்க. அல்லாஹ் ரசூலுடைய பாதையில் பிரயாணம் செய்யக்கூடியவங்க இந்த விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனால் இது தெரியாத மக்கள் இன்னமும் இந்த தவறுகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அழியக்கூடிய இந்த அற்பமான உலகத்தில் அந்தஸ்தை பார்த்து தான் உறவினர்களை சேர்த்து வாழணும் அப்படின்னா, நாளைக்கு மறுமை நாளில் அல்லாஹு தாலா நம்மளுடைய அமல்களுடைய அந்தஸ்தை பார்த்தா அப்படின்னா நம்மளுடைய நிலை என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். உறவுகளில் பேணுதல் இல்லாததுக்கு அந்தஸ்து மட்டும் காரணம் கிடையாது. இன்னும் சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காகலாம் எவ்வளவோ காலம் எவ்வளவோ வருஷம்லாம் பேசாத உறவுகள் அப்படியே பேசாமல் பேசாமல் அவங்களுக்கு இடையில இருந்த அந்த இரத்த பந்த உறவுகளையே அவங்க முறிச்சுக்கிறாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹு தாலா கூறியதாக ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, யார் உறவுகளை முறிச்சு வாழ்கிறாங்களோ அவங்களுடைய உறவை நானும் முறிச்சுக்குவேன் அப்படின்னு. ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அதே இடத்துல உட்காந்து பேசி தீர்த்துக்கிறது தான் உறவை பேணுவதற்கான சிறந்த வழிமுறை. எந்த பிரச்சனைக்குமே தீர்வுன்னு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அப்போது நம்மளுடைய பிரச்சனைகள் வருது அப்படின்னா நம்ம அங்கேயே பேசி தீர்த்தரணும். அதை விட்டுட்டு அதை மனசில் நம்ம தேக்கி தேக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது காலப்போக்கில் நம்மளுக்குள்ளே இருக்கிற பந்த பாசங்களையே பிரிச்சிரும்.
இன்னும் ரசுல்லா சொல்லியிருக்கிறாங்க, யார் தன்னுடைய ரிசிக்கிலும் ஆயுளிலும் அதிகரிக்கப்பட விரும்புகிறாரோ அவர் தம் உறவினரை சேர்த்து கொள்ளட்டும். இந்த ஹதீஸினுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, யார் ஒருத்தவங்க தன்னுடைய ரிசுக்கும் இன்னும் ஆயுளும் அதிகரிக்கப்படுறத விரும்புகிறாங்களோ அவங்க உறவினர்களை சேர்த்து வாழட்டும் அப்படின்னு ரசுல்லா சொல்லியிருக்கிறாங்க. இன்றைய காலத்தில் இந்த ரெண்டு விஷயத்தையுமே விரும்பாதவங்க இருக்கவே முடியாது. ஆனால் இது இரண்டையுமே விரும்புகிறாங்களே தவிர அவங்களுடைய உறவினர்களை சேர்த்து கொள்ளட்டும்னு ரசுல்லா சொன்ன அந்த வார்த்தையை யாருமே பின்பற்றுறதே கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் உறவுகள் எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்னா, நீங்கள் எனக்கு செஞ்சீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு திருப்பி செய்வேன், இதுதான் ரசுல்லா சொல்லியிருக்கிறாங்க. பகரத்துக்கு பகரம் செய்கிறவங்க உறவினர்களை சேர்த்து கொள்கிறவங்க கிடையாது. மாறா உறவை துண்டிச்சு விட்டாங்க அப்படின்னா அதை சேர்த்துக்கிறவங்களே உறவை சேர்த்து கொள்கிறவங்கன்னு ரசுல்லா சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் உறவுகள் நம்மளை துண்டிச்சாலுமே நம்ம எத்தனை தடவை அவங்கக்கிட்ட போய் இந்த உறவை ஒட்ட வைக்கணும்னு பாடுபடுறோமோ அத்தனை முறையும் அல்லாஹ்விடத்துலேருந்து நமக்கு ஒரு உதவியாளர் நம்ம கூட இருந்துக்கிட்டே இருப்பாங்கன்னு ரசுல்லா சொல்லியிருக்கிறாங்க. ரசுல்லா உறவுகளை பற்றி இத்தனை தடவை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா அப்போ இந்த உறவுகள் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நாளைக்கு நமக்கு ஸ்வர்க்கம் வேணும் அப்படின்னா அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் சொன்ன வழிமுறைப்படி நம்ம நடந்தால் மட்டும்தான் அல்லாஹு தாலா நமக்கு ஸ்வர்க்கத்தை கொடுப்பான். உறவை முறிச்சு வாழ்கிறவங்க ஸ்வர்க்கத்தில் நுழைய மாட்டாங்க அப்படின்னு ரசுல்லா சொல்லியிருக்கிறாங்க. அப்போது உறவுகள் நம்மளை எந்த இடத்துல வச்சுருந்தாலும் சரி, இல்லை நம்ம உறவுகளை எந்த இடத்துல வச்சுருந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே மறந்துட்டு வாழ்கிற காலங்களில் உறவுகளை பேணி வாழணும். இன்ஷா அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம்ம அனைவருக்குமே தரணும். இன்னும் உறவை முறிக்கிறதை விட்டும் அல்லாஹு தாலா நம்ம அனைவரையுமே பாதுகாக்கணும். தெரியாமல் செய்கிற தவறுகளை அல்லாஹு தாலா மன்னிச்சிடுவான். ஆனால் தெரிஞ்சு செய்கிற தப்புகளை அல்லாஹ் நாடுனா மட்டும்தான் மன்னிப்பான். இப்போது இவ்வளோ நாள் நமக்கு இதை பற்றின விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போது நீங்கள் இந்த பயான் கேட்டது பிறகு நீங்கள் இந்த மாதிரி தவறுகள் செஞ்சீங்க அப்படின்னா அதை திருத்திக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா இதுக்கான நற்கூலியை நமக்கு வழங்குவான். இது மாதிரியான விஷயங்கள் இன்னும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு அழகான பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.